ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் ஒரு கோல்டு வளையல் வந்து எப்படி வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இனிமே நம்ம பண்ற வீடியோ வந்துட்டு கோல்டு சீரியஸாக தான் வரும். புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போஸ்ட் பண்ற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு தேவையான தங்கத்தை வந்து மெல்ட் பண்றாங்க. நம்ம செய்ய போறது பாத்தீங்கன்னா 3 பவுன்ல, அதாவது 24 கிராம் பேங்கிள் செய்ய போறோம். ஸோ அதுக்கான தங்கம் தான் உருக்கி இப்ப கட்டி ஊத்தி எடுத்திருக்காங்க. இந்த தங்கத்தோட வெயிட் பாத்தீங்க அப்படின்னா 32 கிராம் இருக்குது. மெல்ட் பண்ண தங்கத்தை வந்து காய்ச்சுறாங்க. ஏன்னு நான் வந்து அடுத்த ஸ்டெப்ல சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு நல்லா புரியும். இது வந்து பாத்தீங்கன்னா வளையலுக்கான மெஷர்மெண்ட். ஸோ வந்து கஸ்டமர் நம்ம கொடுத்த அளவு பாத்தீங்கன்னா 2 6. ஆனா நம்ம எடுத்துருக்கிறது பாத்தீங்கன்னா 2 2. ஏங்கிறது நான் சொல்றேன். ஜஸ்ட் வந்துட்டு ஒரு பேப்பரை வந்து சென்டரா கிழிச்சிட்டு அந்த அளவுல பாத்தீங்கன்னா ரவுண்டா சுத்தி ஒரு ஷீட் மாதிரி எடுத்திருக்காரு. இது பாத்தீங்கன்னா கம்பி போடுற மிஷின். நம்ம தங்கம் உருக்கி எடுத்தோம் இல்லையா, அதை வந்து இதுல நம்ம விட்டு எடுக்கும் போது பாத்தீங்கன்னா கம்பி நசுங்கி எக்ஸ்டெண்ட் ஆகி வரும்.
தங்கத்தை உருக்கி எடுத்தோடனே காய்ச்சுறாங்க. ஏன் காய்ச்சுறாங்க நான் அப்புறம் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இந்த மிஷின்ல விட்டு எடுக்கும்போது தங்கத்துல வந்து சைட்ல வந்து பிசுறு வரும். ஸோ அது வராம இருக்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல வந்து காய்ச்சினாங்க. ஸோ வந்து விட்டு எடுத்ததுக்கு அப்புறம் அளவு பாக்குறாரு. அந்த நமக்கு தேவையான அளவு வந்து வரல. சரின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த கம்பி மிஷின்லேயே பாத்தீங்கன்னா சின்ன அளவுல விடும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி வரும். இப்போ நமக்கு தேவையான அளவு பாத்தீங்கன்னா வந்துருச்சு. எக்ஸ்டெண்ட் பண்ண கம்பியை வந்துட்டு ஒரு காய்ச்சி காய்ச்சுறாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து பதமாகறதுக்கு, இல்லை அப்படின்னா ஸ்டிஃபாக இருக்கும், அது உடஞ்சிடும் நம்ம பண்ணும்போது. அதுக்காக தான் பதப்படுத்துறதுக்காக அப்பப்போ காய்ச்சுறாங்க. ஸோ நம்ம காய்ச்சின கம்பி பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். ஸோ அந்த மிஷினில் விட்டு எடுத்து கரெக்டான அளவில் வந்து சதுரமாக இருக்கு பாருங்க. அடுத்த ஸ்டெப்ல தங்க கம்பி வந்து வளையல் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நசுக்குறாங்க. அதை வந்து நான் எடுத்தோன்னே காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. ஸோ இதோட அளவு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஷீட் எடுத்தோம் இல்லையா, அதுல வந்து 2.25 எடுப்பாங்க அளவு. ஸோ அந்த அளவுக்கு தான் இப்போ அந்த அண்ணன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த அண்ணா பேர் வந்து விஜய் அண்ணா. ஸோ இவர் தான் நம்ம வீடியோ எடுக்க அலோவ் பண்ணாரு, அதுக்காக ஒரு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ அளவு பார்த்தீங்க அப்படின்னா 2 தான் வந்திருக்கு. ஸோ இன்னொரு 1/4 இன்ச்சுக்காக எக்ஸ்டெண்ட் பண்றாரு மறுபடி. இந்த வீடியோலயே பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த கம்பி மிஷின்ல அதை விட்டு எடுக்கும் போது அப்படியே பெருசாகிக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு அளவு தெரியும் பாருங்க நல்லாவே. ஸோ அடுத்தது வந்து அந்த அளவு வந்துருச்சா இல்லையான்னு நம்ம செக் பண்ணிக்கணும், இல்லை அப்படின்னா வேஸ்டா போயிடும். ஸோ அளவு வந்து 2.25 வரணும். வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சைட்ல வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துடுறாரு. இப்போ நம்ம அந்த ஷீட் அளவு எடுத்தோம் இல்லையா, அதை வந்து கரெக்டா வச்சு அதை சென்டர்ல கட் பண்ணிடுறாரு. இப்போ வந்து நம்ம 2 வளையலுக்கு 2 பீஸ் வந்துருச்சு. அடுத்த ஸ்டெப் என்னங்கிறது நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், காய்ச்சறது தான். ஸோ அடுத்து வந்து நம்ம பதப்படுத்துறோம். ஸோ ஸ்டிஃபாக இருக்கும் மிஷினில் விட்டு எடுக்கும்போது, அதை வந்து பதப்படுத்துறதுக்காக தான் மறுபடியும் காய்ச்சிரும். காய்ச்சி எடுத்த கம்பியை வந்துட்டு இப்போ நேர் பண்ணி சென்டர் ஆஃப் பார்ட்டில் வந்துட்டு நம்ம வெல்டு பண்ணணும். ஸோ அதுக்கு தான் அண்ணா வந்து அதை வந்து நேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பாருங்க, அது நேராயிடுச்சா இல்லையான்னு வந்து செக் பண்றாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 916 KDM பொடி. இதுதான் வச்சு நம்ம வெல்டு பண்றதுக்கு யூஸ் பண்ணுவோம். சென்டர்ல வந்து கேப் இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபில் பண்றதுக்கு இந்த மெட்டல் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதுவும் 916 தான். சென்டர் ஆஃப் பார்ட்டில் வச்சுட்டு அதை ஹீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது மெல்ட் ஆகி அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணும். மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும். அதாவது ஒண்ணுமே இல்லை, நம்ம வந்து வெல்டிங் வைப்போம் இல்லையா, அதே தான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ ரெண்டையுமே வந்து அண்ணா வந்து வெல்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதை காய்ச்சுறாங்க. காய்ச்சறது வந்து பதப்படுத்துறதுக்காக தான். சென்டர்ல பத்த வச்சிருக்கிறது இந்த ஸ்டெப்ல நம்ம கிளியரா தெரியுது பாருங்க. ஸோ அது கொஞ்சம் தெரியாம இருக்கிறதுக்காக சென்டர்ல வந்து சுத்தி வச்சு அண்ணா வந்து தட்டிட்டு இருக்காரு இப்போ.
அது கொஞ்சம் மறையும். இந்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா அன்ஷேப்டா இருக்கிற வளையலை வந்து ஷேப்புக்கு கொண்டு வரது தான். அந்த மிஷின்ல வந்து சென்டர்ல வச்சுட்டு, இதுவுமே மெக்கானிக் ஸ்டூடெண்ட் தெரியும், ஜஸ்ட் பஞ்சிங் மிஷின் மாதிரி. ஸோ நம்ம அளவு வந்து 2 2 எடுத்தோம் இல்லையா, அந்த அளவு தான் அந்த மிஷின்ல மாட்டியிருக்காரு அண்ணா. சென்டரா அதை வச்சுட்டு நம்ம வந்து சென்டர்ல வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் நம்ம கொடுத்துருக்க அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரவுண்டா வந்துருது. இந்த ஸ்டெப் தான் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டெப். இந்த டிசைன் தான் நம்ம கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. 42ன்னு இருக்கு இல்லையா, அந்த டிசைன் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயின் ப்ராசஸ். இதுல இவ்வளோ அச்சு இருக்கு பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வளையல் அச்சு. இதுல நம்ம கஸ்டமர் என்ன டிசைன் கொடுத்துருக்காங்களோ அந்த அச்சை வந்து தேடி கண்டுபிடிக்கிறது தான் ப்ராசஸ். என் கையில இருக்கிறது ஒன் ஆஃப் அச்சு. இது இந்த டிசைன் தான் நம்ம கஸ்டமர் நமக்கு கொடுத்த டிசைனு. ஸோ இந்த அச்சை வந்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்தாச்சு. இந்த மிஷின் தான் வளையல் கட்டிங் மிஷின். இது கொஞ்சம் வந்து ஓல்டு டைப். இப்போ இருக்கிற டெக்னாலஜில ஏகப்பட்டது வந்துருச்சு. இது கொஞ்சம் ஓல்டு பேட்டர்ன் டிசைன் இது இந்த மிஷினு. ஸோ இதுதான் வந்து அந்த வளையல் மாற்றத்துக்கான ஒரு டூல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து அந்த ரெண்டு வளையலையும் மாத்திட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு டிசைன் எடுத்தோம் இல்லையா அச்சு, அந்த அச்சை அடிக்கிறதுக்காக மார்க் பண்றோம். இதுதான் மெயின். ஸோ எந்த இடத்துல அச்சு வரணுங்கிறது வந்து அந்த அண்ணா கை வச்சு காட்டுறா பாருங்க. 3x4 4x4 அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்குது. ஸோ அந்த கால்குலேஷன் அவர் கரெக்டாக வச்சுட்டு அவர் வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண அந்த மார்க்கிங் விழுது பாருங்க, நல்லாவே தெரியும். அந்த மார்க்கிங் அவரே காட்ட சொல்லியிருக்கேன், அவர் காட்டுவார் பாருங்க. ஸோ நல்லாவே தெரியுது பாத்தீங்களா, சின்னதா ஒரு பாயிண்ட் அவுட் மாதிரி பண்ணுதுங்களா. அதே மாதிரி எங்கெங்க நான் அந்த டிசைன் வரணுமோ அந்த இடத்துல மார்க் பண்ணிடுறாரு. மார்க் பண்ணது இப்போ கிளியரா தெரியுது பாருங்க உங்களுக்கு, பாயிண்ட் மாதிரி பண்ணிருக்கோம். ஸோ இது ஜஸ்ட் வந்து வாஷ் பண்றாரு. நம்ம கட்டிங் போட்டதை வந்து வாஷ் பண்றாரு. நம்ம கஸ்டமர் கொடுத்த அளவு 2 6. ஸோ இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து வளையலை வந்து கொண்டு வர போறோம். அது வந்து நம்ம ஸ்டார்டிங்ல எடுத்தது 2 2 தான் அளவு எடுத்தேன். நான் போக போக சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி வச்சு டிசைன் வந்து அடிக்கிறாரு பாருங்க. அடிக்கும் போது வளையல் வந்து கொஞ்சம் பெருசாகும். அதுக்கு தான் நம்ம 2 2 எடுத்தோம். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஃபர்ஸ்ட் இருந்த வளையலுக்கும் டிசைன் அடிச்ச வளையலுக்கும் இருக்க சைஸ் வித்தியாசம் நல்லாவே தெரியும். ஸோ டோட்டலா வந்து டிசைன் அடிச்சு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஜஸ்ட் அதை வாஷ் பண்ணிட்டு நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்ல வந்து காய்ச்ச வேண்டியதான். இது வந்து பாத்தீங்கன்னா 2 6. ஸோ நம்ம என்னதான் அச்சில் அடிச்சாலும் இந்த அளவு வந்து கரெக்டா கொண்டு வரதுக்காக ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல வந்து நம்ம அதை வந்து சென்டர்ல பிரஸ் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம அளவு மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு பிரஸ் பண்ணும்போது இது 2 6. இப்போ கரெக்டா இந்த வளையலோட அளவு பாத்தீங்கன்னா 2 6க்கு வந்துருச்சு. அடுத்த ஸ்டெப் பாத்தீங்கன்னா வளையல்ல டிசைன் அடிக்கிறது. அதுக்காக டூல் வந்து சேஞ்ச் பண்றாரு. நம்ம மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லாவே தெரியும், நம்ம சிஎன்சி மிஷின்ல வந்து டூல் சேஞ்ச் பண்ணோம் இல்லையா, அதே கான்செப்ட் தான் இதுலயும். மிஷினரிஸ்னாலே அதே கான்செப்ட் தான். ஸோ எல்லாமே வந்து மெஷர்மெண்ட் அளவு மட்டும்தான். ஸோ எங்க டிசைன் அடிக்கணும் அப்படிங்கிறது. இது மேல தடவுறது ஒண்ணுமே கிடையாது, சீமண்ணை தான். ஸோ வந்து சைனிங் வரதுக்காக தடவுறாரு. வளையலோட டாப்ல வந்துட்டு நம்ம சைனிங் வரதுக்காக அந்த அண்ணா வந்து கட்டிங் அடிக்கிறாரு. ஸோ அந்த டூல் வந்து எவ்வளவு எந்த ரேஞ்சில் இறங்கணும் அப்படிங்கிறது வந்து அவர் தான் வந்து கணக்கெடுத்து சைட்ல பண்றாரு பாருங்க. ஸோ எல்லாமே வந்து கரெக்டான அளவுல இருக்கணும், இல்லைன்னா வளையலே வேஸ்டா போயிடும். அவர் அடிக்க அடிக்க பாருங்க, அங்க தங்க துகள் வந்து சைட்ல செதறது நல்லாவே தெரியுது பாருங்க. ஸோ அங்க இருக்கிறது எல்லாமே தங்கத்தூள் தான். மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளவு சைனிங் வந்திருக்கு. இந்த ஸ்டெப் தான் இதுல பண்ணிருக்கோம். அடுத்த ஸ்டெப்ல பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் கட்டிங் அடிக்கிறதுக்காக டூல் வந்து சேஞ்ச் பண்றாரு. டூல் சேஞ்ச் பண்ணிட்டு வளையல வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஸ்டெப்ல என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, நம்ம அச்சுல வந்து ஒரு ஒரு டிசைன் அடிச்சோம் இல்லையா, அது பக்கத்துல பக்கத்துலயும் சென்டர்ல வந்து ஒரு சின்ன லைன் வரதுக்காக இந்த ஸ்டெப் பண்றாரு. அந்த ஸ்டெப் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க, நம்ம ஒரு ஒரு டிசைன் அடிச்சதுக்கு சென்டர்லயும் ஒரு கோடு உங்களுக்கு தெரியும், ஸ்ட்ரைட்டா டைமண்ட் மாதிரி. ஸோ அடுத்த ஒரு டிசைன் போட வேண்டியது இருக்குது. அதுக்காக வந்து டூல் சேஞ்ச் பண்ணிட்டாரு. இப்போ வந்து அந்த சைனிங் வரதுக்காக டூல்லையும் இதுலயும் சீமண்ண லைட்டா தடவுறாரு. இந்த ஸ்டெப்ல என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம டோட்டலா வந்து 2 அச்சு அடிச்சோம். அதுல வந்து ஒன்னு டிசைன் அச்சு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிளைன் மாதிரி இருக்கும். அந்த பிளைன்ல வந்துட்டு சென்டர்ல வந்து ஸ்டார் மாதிரி டிசைன் போட சொல்லியிருந்தாங்க கஸ்டமர். ஸோ அந்த ஸ்டெப் தான் இதுல பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ அது டூல் அடிக்க அடிக்க தங்க தூள் வந்து செதறது பாருங்க. ஸோ இந்த ப்ராசஸ் முடிகிறதுக்கு நம்ம ஆங்கில வந்து சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி அடிக்கணும். 45 45 90 அந்த மாதிரி வந்து சேஞ்ச் பண்ணி அடிச்சா அந்த ஸ்டார் ஷேப்புக்கு வரும். ஸோ அதை அடிச்சிட்டாரு. இப்போ பாருங்க, நம்ம ஒன்னு வந்து அச்சு அடிச்சது, இன்னொன்னு வந்துட்டு பிளைனா அடிச்சதுல வந்து இப்போ ஸ்டார் போட்டிருக்காரு, நல்லாவே தெரியுது பாருங்க. ஸோ இதுதான் அந்த கட்டிங் மிஷின்ல இப்போ ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலா வந்து 2 வளையலையும் அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஃபினிஷிங் இதுதான். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பாத்தீங்கன்னா உள்ள வந்து சைனிங் இல்லாம இருக்கும், அதை ஷைனிங் பண்றது, அதுக்கான மிஷின் தான் இது. ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஓரியன்டான மிஷின் தான். சென்டர்ல ஒயிட் கலர்ல ஒரு லப்பர் டூல் மாதிரி இருக்கு இல்லையா, அதுல வந்து வலையில வந்து நல்லாவே ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த ஸ்பிண்டில்ல வந்து சென்டர்ல வந்து லாக் பண்ணிடுறாரு. உள்ள எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டு மிஷினை ஆன் பண்ணிட்டாரு. மிஷின் ஆன் பண்ணிட்டு லைட்டா வந்து சீமனை கொடுக்குறாரு. சீமனை எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சைனிங் கிடைக்கிறதுக்காக தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ஸ்பிண்டில வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டா சுத்துறாரு பாருங்க. ஸோ இந்த டூலையுமே அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்றாரு. அதுல இருக்க தங்கத்தை வந்து எந்த அளவுக்கு வெட்டி எடுக்குதுன்னு பாருங்க, கிளியரா உங்களுக்கு தெரியும். அப்படியே செதறுது தங்கம். ஸோ வந்துட்டு சைனிங் வரதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சீமனை கொடுக்குறாரு. ஃபினிஷிங் ஓரளவுக்கு நல்லாவே வந்துடுச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா என்னதான் மிஷின்ல பண்ணாலும் நம்ம கையில வந்து இதே டூலை வச்சு நம்ம பண்ணும்போது இன்னும் ஷைனிங் கிடைக்கும். ஸோ லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற வெயிட் வருதான்னு பாக்குறோம். 24 கிராம் 100 மில்லி வந்துருச்சு.
நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து ஆல் மார்க்குக்கு சென்ட் பண்ணிடணும். 916 வந்துச்சு அப்படின்னா ஆல் மார்க் பாஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. சப்போஸ் 916 வரல, கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மள்ட்ட ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. திரும்பி உருக்கி தான் புதுசாக தான் செய்யணும்.
வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. ஒரே மாதிரி கமெண்ட் வந்து நிறையா வந்துச்சு அப்படின்னா அதுக்கு தனியாக நான் வீடியோவே பண்ணுறேன். சப்போஸ் 1-2 கமெண்ட் தான் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு நான் வந்து அதிலேயே ரீப்ளே கொடுத்துறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கோல்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.